எங்களின் Thalapathy அண்ணன் அவர்களுக்கு இந்நாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரை தமிழகத்தின் முதல்வராக்குவோம் என்று சூழ்நிலைப்போம் என்று கூறியும், இவ்விழாவிற்கு வருகின்றிருக்கும் சேவை செம்மல் அண்ணன் லெப்ட் பாண்டியன் அவர்கள், சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டிவீரனின் அவர்களின் வீரவணக்க உரையை உரைத்தவுள்ளார். அண்ணன் அவர்கள் உரைத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பறைசாற்றும் விதமாக அவருக்கு வீரவணக்கம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் செலுத்தியுள்ளோம். தற்போது உள்ள அரசியல் சூழ்நிலையில் நம்மை சில அரசியல்வாதிகள் ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் பிரித்தாளுகின்றனர். இதற்கெல்லாம் தவிடு தவிடுபொடியாக்கும் விதத்தில் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட சுதந்திர போராட்ட தியாகி ஐயா Ondiveeran அவர்கள் நினைவு நாளில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சேர்ப்போம். யார் இந்த Ondiveeran? சரிங்களா? இன்னைக்கு ஜாதியால நிறைய பேர் வந்து பிரிச்சு நம்ம ஆண்டுட்டு இருக்கும் போது பூலித்தேவன் என்ற ஒரு மறவர் சமூக மன்னனுக்கு கீழே நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த Ondiveeran என்பவர், அதாவது பூலித்தேவன் ஆண்டது வந்து ஒரு சிற்ற சிறு மன்னன் கிடையாது, ஒரு பெரிய மன்னன். அப்ப என்ன செய்யறாங்கன்னா ஒரு பத்து தளபதிகளை நியமிச்சு, அதாவது வடபக்கம் ஒரு தளபதியும் தென் பக்கம் ஒரு தளபதி, இப்படி ஒவ்வொரு திசையில ஒரு தளபதியை நியமிக்கிறாங்க. அப்படி நியமிக்கப்பட்ட தலைவர் தான் ஐயா Ondiveeran அவர்கள். அவர் மிகப்பெரிய ஒரு போர் வீரர். வெள்ளைக்காரன் வந்து பெரும் பூலித்தேவன் படையை வந்து தோற்கடிக்க பதிமூணு வருஷம் தேவைப்படுச்சு. அப்ப அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட Ondiveeran ஐயா போன மாவீரர் இருக்க போயிட்டேன் பூலித்தேவனால் இன்னொரு மிகப்பெரிய ஒரு கட்ட கட்டமைப்பு பண்ணி வெள்ளைக்காரனை தொடர்ந்து பதிமூணு வருஷம் வந்து உள்ளே விடாம அடிச்சு மிரட்டம் வச்சு. அதே மாதிரி வந்து வஞ்சத்தால் ஐயா போர் முடிஞ்சு முடியும் போது வஞ்சத்தால் ஐயா Ondiveeran அவர்கள் வீழ்த்தப்படும் போது பூலித்தேவன் ஓடி வந்து தன் மடியில் அவரை படுக்க வைத்துக் கொண்டு என் மூத்த மகன் இறந்து விட்டான் என்று பூலித்தேவன் அவர்கள் ஒண்டி ஒன்றே சொன்னார். இன்னைக்கு ஜாதியாலும் பிரிச்சாலும் போது அன்னைக்கு ஜாதியை தூக்கி போட்டு மனிதன் மட்டுமே நேசிக்கும், மனிதன் வீர வீரர்கள் மட்டுமே எனக்கு உயர்ந்தவன் தெரிஞ்சாங்க. உண்மை அது. என்னன்னா இது வரலாறு. இன்னைக்கு வந்து நம்ம கொள்ள பேர் ஜாதியை பிடிச்சு வைக்கலாம். ஒரே விஷயம், எந்த எந்த அரசியல் கட்சியிலும் அனைத்து அரசியல் கட்சியும் சில ஜாதியா இருக்கும்போது எங்களது தளபதியார் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் எந்த இடத்திலும் ஜாதி ரீதியாகவோ, மத ரீதியாகவோ, மொழி ரீதியாகவோ, இன ரீதியாக கண்டு பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டோம். யாரும் பிரிச்சு நிற்க மாட்டோம். இங்க வந்து பிறப்புக்கும் எல்லாருக்கும் சமம் சொல்லி Thalapathy முதல் வார்த்தை அந்த வார்த்தை சொல்லியிருக்காங்க. இங்க வந்து மனிதனை மனிதனா பாரு, சரிங்களா? இப்ப வந்து அதுல ஜாதி பார்க்கணும் அவசியம் கிடையாது. தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பாக ஜாதி சார்ந்த சில விஷயங்களை வந்து முட்டுக்கட்டை போடுற எந்த மாற்றமும் கிடையாது. வாழ்க Ondiveeran புகழ், வளர்க தமிழக வெற்றி கழகம். ஜெய் ஹிந்த்.